Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பிரண்டை சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரண்டை சட்னி செய்ய ஒரு கட்டளவு பிரண்டையை எடுத்துக்கலாம். இப்போ இது க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நாரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இருக்கிற மேலே இருக்கிற நாரை சுத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நாக்கு அரிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப முத்தின பிரண்டையாக இல்லாமல் இந்த மாதிரி பிஞ்சு பிரண்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம பிரண்டை க்ளீன் செய்யும்போது கை கொஞ்சம் அரிப்பாக இருக்கும். கையில் எண்ணெய் தடவிட்டுனா அந்த அரிப்பெல்லாம் போயிடுங்க. இந்த மாதிரி எல்லா பிரண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்ததும் இப்போ கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். Pirandai Chutney செய்ய தேவையான பொருட்கள்: க்ளீன் பண்ண பிரண்டை, ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு, நாலு வரமிளகா, கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம க்ளீன் பண்ண பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது பிரண்டை அரிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டீஸ்பூன் உளுந்து சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்ச வரமிளகாவை சேர்த்து பத்து பல் பூண்டையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து கூடவே புளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம வதக்கி வச்ச பிரண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம பிரண்டை சேர்த்த பொருள்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம ஆற வச்ச பிரண்டையை சேர்த்து கூட கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதே எண்ணெயில் இன்னொரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வரமிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பிரண்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூட மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான பிரண்டை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க சாப்பிடாத இருக்கும்போது இந்த பிரண்டை சட்னியை கொடுத்தீங்கன்னா பசியை தூண்டுற அளவுக்கு இந்த பிரண்டை சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான பிரண்டை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.